அடுத்ததாக கொஞ்சம் இங்கே சைட் ஆயிடுவாங்க. இந்த பகுதி கொஞ்சம் ஆண்கள் அப்படி சைட். பாபு சலாம் என்கின்ற பகுதி, அதாவது முதலாம் நம்பர் கேட், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்ல போகக்கூடிய கேட். இது வந்துட்டு ஆண்கள் தான் போவாங்க முதலாம் நம்பர் கேட். அது எங்களுக்கு முன்னாலே இருக்குது. பெண்கள் யாரும் இந்த வழியால போக மாட்டாங்க. பெண்கள் நபி அவர்களுக்கு சலாம் சொல்ல போகக்கூடிய கேட் நம்பர் என்ன? தேர்ட்டி டூ, முப்பத்தி ரெண்டு. ஆனா ஆண்களுக்கு முதலாம் நம்பர். இப்ப இருக்கக்கூடிய மொத்த பள்ளி வாயிலும் மன்னர் ஃபஹதுடைய காலத்தில் கட்டப்பட்டது.
அஸ்ஸலாமு அலைக்கும். இதுதான் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு நம்ம வந்து சலாம் சொல்கிற இடம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் ஒண்டி தான் போக முடியும், பெண்கள் இங்கே போக முடியாது. இதுக்கு பின் சைடாக வந்து போய் வந்து பார்க்கலாம், சலாம் சொல்லலாம். இந்த பள்ளிவாசலுக்கு எனக்கு கூப்பிட்டு வந்தாங்க. இந்த பள்ளிவாசலோட பேர் பார்த்திங்கன்னா மஸ்ஜிதுல் கிப்லத்தைன். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எதிர்பக்கத்தில் வந்து சஸ்தா பண்ணிகிட்டு இருந்தாங்க. உடனே அல்லாஹ்வுடைய வஹி வந்த அப்புறம் காபத்துல்லாவை நோக்கி இந்த பக்கம் சஸ்தா பண்ண சொல்லி வந்த உடனே அவர் இந்த பக்கம் திரும்பி பண்ணதுனால இந்த பள்ளிவாசலுக்கு மஸ்ஜிதுல் கிப்லத்தைன் என்ற பேர் வந்தது. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நேற்று எபிசோடில் சொன்னது தான் இந்த மஸ்ஜிதுல் கிப்லத்தைன் இதோட பேர். இதை நாங்கள் இங்கே பார்த்துட்டு அடுத்தது எங்களுக்கு வந்து உஹது மலைக்கு கூப்பிட்டு போனாங்க. இங்கே போய் நாங்கள் ரெண்டு ரக்கா தொழுதுட்டு வெளியே வந்துட்டோம். இப்போ நம்ம போக போகிறது வந்து உஹது மலை. இதை வந்துட்டு பாருங்கள், இதுதான் உஹது மலை. இந்த உஹது மலையோட சிறப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய சிறப்பு இருக்குது. அதில் வந்து ஒரு கட்டத்தில் உஹது மலையே வந்து கீழேருந்து பெயர்ந்து வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்லிட்டு போன வரலாறும் உண்டு. ஹதீஸுகளை நம்ம படிக்கிறோம். இந்த உஹது மலை பார்த்திங்கன்னா ரொம்ப நீளமானது. ஏழு கிலோமீட்டர் நீளம், மூணு கிலோமீட்டர் அகலம் கொண்டதுன்னு சொல்லியிருந்தாங்க. மேலே பார்த்திங்கன்னா டாப்பில் பார்த்திங்கன்னா அங்கே வந்து அல்லான்னு எழுதிருந்துச்சு. அதாவது சும்மா அங்கே ஒரு அடையாளத்துக்காக எழுதியிருந்தாங்க. இதுதான் அந்த உஹது மலை. இதை பற்றிய வரலாறு உங்களுக்கு அடுத்த எபிசோடில் சொல்கிறேன்.